மாவடு ஊறுகாய் எல்லாருக்கும் பிடிக்கும். ஆனால் நம்ம செய்கிற முறையில் சரியானபடி செஞ்சால் ஒரு வருஷம்னாலும் உங்களுக்கு நல்லா கடுக்கடுக்குன்னு இருக்கும். 1 கிலோ மாவடு காம்போடு எடுத்துட்டுருக்கேன். முதல்ல தண்ணியில் நல்லா அலம்பிட்டு 1 இன்ச்சு இடைவெளி விட்டு இந்த மீதி இருக்கிற காம்பெல்லாம் கட் பண்ணிவிட்டு சுத்தமான காட்டன் துணியில் நல்லா உணர்த்தணும். கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது. இந்த ஒரு ஒரு ப்ராசஸும் நீங்கள் சரியான முறையில் பண்ணிங்கன்னா ஃபங்கஸும் வராது. அகலமான ஒரு பவுலோ கிளாஸ் பவுலோ பிளாஸ்டிக்கோ எது வேணால் எடுத்துக்கோங்க. அதில் ஊற வைக்கிறப்ப நமக்கு சீக்கிரம் தண்ணி விடும், குளுக்கிறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். 1 கிலோவுக்கு 3 கைப்பிடி, அதாவது 100 கிராம் உப்பு சேர்க்குறேன். உப்பு அதிகமாக இருக்கும்னு நினைக்காதீங்க. இந்த அளவுக்கு உப்பு சேர்த்தப்பறம் சீக்கிரம் உங்களுக்கு தண்ணி வடியும். அந்த உப்பு தண்ணியை நம்ம வடிச்சுடுவோம். அடுத்து காரம் சேர்க்கறதுக்கு முன்னாடி போன வருஷம் நான் போட்ட இதே மெத்தடு மாவடு ஊறுகாய் பாருங்கள், நஞ்சு போகாமல் நல்லா கடுக்கடுக்குன்னு இருக்குது. இப்போ நம்ம ஒரு அகலமான பவுலில் மாற்றிக்கலாம். இந்த பாருங்கள், ஒரு பிளாஸ்டிக் பவுலில் மாற்றிருக்கேன். ஜாடியில் நீங்கள் செஞ்சாலும் 3-4 முறை குலுக்கிண்டே இருந்தால் தான் மேலே இருக்கிற மாவடும் ஊறும். இப்போ நம்ம உப்பு போட்டப்புறம் எந்த ஒரு பவுலோ ஜாடியோ இருந்தாலும் வேடு கட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் ரொம்பவே காற்று போய் நல்லாயிருக்கும். ஒரு வாரம் கழித்து நல்லா உப்பு தண்ணி விட்டுருக்கு. மாவடுலேருந்து உப்பு தண்ணியை முதல்ல வடித்து எடுத்துடலாம். மீதி இருக்கிற அந்த மாவடை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். அதுக்கப்புறம் இதுக்கு உப்பு காரம் சேர்க்கறதுக்கு கலருக்காக காஷ்மீரி சில்லி சேர்க்குறேன். காரமும் கம்மியாக இருக்கும், கலர் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம சமையலுக்கு உபயோகப்படுத்துகிற அந்த மிளகா ஒரு 10, கலருக்காக ஒரு 5 காஷ்மீரி சில்லியும், 1 கிலோவுக்கு ஒரு மஞ்சள் விரலி மஞ்சள் எடுத்துக்கோங்க. தட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தட்டி எடுத்தால் தான் மிக்சி ஜார் பிளேடு வீணாக போகாமல் இருக்கும். பெரிய கடுகு 2 டேபிள் ஸ்பூன். இதுதான் உங்களுக்கு ப்ரிசர்வேட்டிவ், ஃபங்கஸ் வராமல் இருக்கும். நல்லா முதல்ல பொடி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வடித்து வச்சுருக்கிற அந்த உப்பு தண்ணியில் பாதி அளவு தேவைப்படும். முதல்ல கொஞ்சம் கொஞ்சமாக உப்பு தண்ணியை சேர்த்து முடிஞ்சால் கொஞ்சம் ஊற வச்சுண்டும் நல்லா வெண்ணெய் போல் விழுது மாதிரி அரைக்கணும். பாதி உப்பு தண்ணி தான் தேவைப்பட்டது, மீதி பாதி உப்பு தண்ணி நம்ம சேர்க்கவே வேண்டாம். இப்போ இந்த அரைச்சி வச்ச அந்த மிளகா விழுதெல்லாம் அந்த மாவடு கூட சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விடுங்க. மிக்சி ஜாரில் இருக்கிற மசாலாலாம் சேர்கிறதுக்காக ஒரு 2 டீஸ்பூன் உப்பு தண்ணியை சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம உப்பு தண்ணி சேர்க்க வேண்டியதில் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு கிளாஸ் பவுலில் மாற்றிருக்கேன் பாருங்கள். ஒரு நாள்லேயே உங்களுக்கு நல்லா திரும்பவும் உப்பெல்லாம் கசிஞ்சிருக்கு. இது 2வது நாள் 3வது நாள் நான் காமிச்சின்ட்டுருக்கேன். நல்லாவே திரும்பவும் நாங்கள் தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். பார்க்குறதுக்கு எவ்வளோ நல்லாயிருக்கும், அந்தளவுக்கு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அதிக அளவு காரமோ உப்பும் இருக்காது. கிளறி விடாமல் நீங்கள் 10 நாள் வச்சுருந்தாலும் ஃபங்கஸ் வராது. இதை ஒரு நல்ல பாட்டில் கண்டெய்னரில் மாற்றிக்கலாம். இந்த முறை இந்த மாதிரி மாவடு ஊறுகாய் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க. மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு எப்போதும் சப்போர்ட் பண்ணுங்கள்.